நாம் இந்த திருமண வாழ்வை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்ததன் முக்கியமான ஒரு நோக்கமாக நமக்கு முஹத்திசீன்கள் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு கூறக்கூடிய ஒரு விஷயம், நாம் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அல்லாஹுவை நெருங்க வேண்டும். அல்லாஹுவை அடைந்து இந்த இல்லறத்தை நடத்தினோம் என்று சொன்னால் சுரூரே தாயிமி, நிரந்தர சந்தோஷத்தை நாம் அடைய முடியும். இரண்டு வகையாக சந்தோஷத்தை பிரிக்கலாம். ஒரு சந்தோஷம் இருக்கிறது இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு சென்றுவிடும். ஒரு சந்தோஷம் இருக்கிறது இன்றைக்கு இருக்கும், அடுத்த வினாடி சென்றுவிடும். ஆனால் ஒரு சந்தோஷம் இருக்கிறது சுரூரே தாயிமி, எப்போதும் நாம் சந்தோஷமாக இருக்கலாம். அந்த சந்தோஷத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடன் நாம் நெருங்கி, அதாவது நாம் எதற்கு படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்தவர்களாக நம்முடைய வாழ்வை கழித்தோம் என்று சொன்னால் நாம் சுரூரே தாயிமியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு சுரூரே தாயிமியை, நிரந்தர சந்தோஷத்தை வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக இந்த சபையின் பரக்கத்தினால். அப்படி என்ன சுரூரே தாயிமி? அல்லாஹ்வுடன் சம்பந்தப்பட்டால் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை நாம் அடையலாம்? அதுக்கு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், மக்சதே ஜிந்தகி என்ன தெரியுமா? வாழ்வின் நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை அறிந்து அவனை அடைவது. அதை குர்ஆனிலே அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்கத்தான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், என்னை அறியத்தான் படைத்திருக்கிறேன், இல்லா லியஅரிஃபூன், அல்லாஹ்வை அறிவது தான் நோக்கம் என்று சொல்கிறார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வை அறிந்து நம்முடைய வாழ்க்கையை கழித்தோம் என்று சொன்னால் அந்த சுரூரே தாயிமியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா நம்மை பொறுப்பில் எடுத்துக் கொள்வான். இது நீங்கள் தக்வா செய்யுங்கள், அல்லாஹ்வை தக்வா செய்து கொண்டே இருங்கள். யர்சுக்குஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். நீங்கள் எண்ண முடியாத அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமே அதானே. ஒருவர் ஒருவருக்கு கீழே வேலை செய்வது, ஒருவர் ஒரு இடத்திலே வேலை செய்வது, இந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காகத்தானே. ஆனால் நாம் அல்லாஹ்விடம் நம்மை ஒப்படைத்து, நாம் அல்லாஹ்விற்கு வழிபட்டு, நாம் அல்லாஹ்விற்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை பொறுப்பில் எடுத்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். தன்னை பார்த்து படித்தார்கள், ஷஹ்மீர் நகர் ஃபிகர் து குச் கோத்தி வல்லா. ஷஹ்மீர், உணவை பத்தி கவலைப்படாதே. ஷஹ்மீர், உணவை பத்தி கவலைப்படாதே. ரஸ்ஸாக் தேரா காதிரோ கையூம் ஹே அல்லாஹ். உன்னுடைய ரஸ்ஸாக் யார் தெரியுமா? உனக்கு உணவு தரவன் யார் தெரியுமா? காதிரோ கையூம் ஹே அல்லாஹ், அனைத்தின் மீதும் சக்தி பெற்றவன் மாத்திரமல்ல, நிரந்தரமாயிருப்பவன். சீராக ஜீனே மூஹுக்கோ, சீராக ஜீனே மூஹுக்கோ वो கியா ரிஸ்க் ந தேகா. வாயை கிழித்தவனுக்கு உணவு தர தெரியாதா என்ன?
வாயை கிழித்தவனுக்கு உணவு தர தெரியாதா என்ன? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அரக்கத்தும் சொந்தமில்லை, குவத்தும் சொந்தமில்லை என்று ஆணித்தரமாக தன்னுடைய நஃப்ஸை பார்த்தே படித்தார்கள் என்று சொன்னால், சொல்ல வருவதின் நோக்கம் இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிட்டது என்று சொன்னால், யார் பக்கமும் நாம் முஹ்தாஜ் ஆக வேண்டிய, யார் பக்கமும் நாம் தேவையாக வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்விடம் நாம் ஒப்படைத்து விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா ஹதீஸ் குதிசிலே சொல்றான், இப்னு ஆதம், ஆதமுடைய மக்களே, ஆதமுடைய மக்களே, ஹலக்து குல்ல ஷையின் லக, ஒட்டுமொத்த வஸ்துவையும் உனக்காகத்தான் நான் படைச்சேன். வ ஹலக்துக லீ, உன்னை எனக்காக படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். உன்னை எனக்காக படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் வீட்டிலிருந்து இங்கே வந்ததாக இருக்கட்டும், இங்கு இந்த பயானை கேட்பதாக இருக்கட்டும், இந்த பயானை நான் பேசுவதாக இருக்கட்டும், இந்த நிகழ்வு நடப்பதாக இருக்கட்டும், எல்லாம் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் நகஹலில்லாஹ், மன் நகஹலில்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக திருமணம் முடித்தாரோ, வ அன்கஹலில்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக திருமணம் முடித்து வைத்தாரோ, ஃபகத் இஸ்தஹக்க விலாயத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய விலாயத்திற்கு அவர் தகுதி பெற்று விட்டார் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய விலாயத்திற்கு தகுதி பெற்று விட்டார் என்று சொன்னார்கள். நிக்காஹை அல்லாஹ்வுக்காக முடிக்கணும், நிக்காஹை அல்லாஹ்விற்காக செய்து வைக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய விலாயத்திற்கு தகுதி பெற்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ்வுடைய நெருக்கம் இருந்துருச்சுன்னா எல்லாம் நமக்கு கிடைச்ச மாதிரி, எல்லாம் நமக்கு கிடைச்ச மாதிரி. மண் வஜதஹு மண் வஜதஹு வஜதல் குல்லா, அல்லாஹ்வை யார் பெற்றுக்கொண்டார்களோ அனைத்தையும் பெற்றுக்கொண்ட மாதிரி. மண் ஃபாத்தஹு ஃபாத்தல் குல்லா, அல்லாஹ்வை யார் இழந்து விட்டார்களோ அனைத்தையும் இழந்து விட்டதை போலதான் இந்த சுன்னத்தான மஜ்லிஸ்ல இருக்கிறோம். இந்த சுன்னத்தான சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடிய மஜ்லிஸ்ல இருக்கிறோம். சுன்னத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய மஜ்லிஸ்ல இருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஒரு உறுதி எடுக்க வேண்டும், நான் அல்லாஹ்வுடைய தொடர்பை எப்படி பெறுவது? என்ன படைச்சான்ல, இல்லாமையிலிருந்து என்ன கொண்டு வந்தான்ல, உஜூது தும்னே தியா ந ஹோதா தோ பிர் ஜஹாं கா பத்தா ந ஹோதா, அதம் மே கியா தா அதம் ஹி ரஹதா, கிதம் ஜோ ஜல்வா நுமா ந ஹோதா. ரப்பே, உஜூது தும்னே, நீ மட்டும் உள்ளமையை தரவில்லை என்று சொன்னால், என்ன நீ காட்டலன்னு சொன்னா, தோ பிர் ஜஹாं கா பத்தா ந ஹோதா, ஒட்டுமொத்த உலகத்துக்கு அட்ரஸ் இருக்காது. அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன், எவ்வளவு கருணையாளன், எவ்வளவு கரீமான ரப்பு.
நம்மை காட்டிக்கிட்டு இருக்கிறான். நம்மை காலையிலிருந்து எழுப்பி நம்மை காட்டிக் கொண்டிருக்கிறான், பேச வைக்கிறான், அனைத்து தேவைகளையும் நம்முடன் இருந்து பூர்த்தி செய்கிறான். அவனை நாம அடையாம இருந்தா, அவனை நாம் அறியாமல் இருந்தால் எப்படி நமக்கு சந்தோஷம் வரும்? பெரியோர்களை, நாம் அல்லாஹ்வை கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். வல்லல்லாஹ் இந்த மஜ்லிஸின் சார் மஜ்லிஸின் பொருட்டினால், இந்த சுன்னத்தான மஜ்லிஸின் பொருட்டினால் இப்படிப்பட்ட சுன்னத்தை நம்முடைய வாழ்விலே ஹயாத்தாக்குவதற்கு வல்லல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.